ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஒரு உண்மை சம்பவத்தை தான் சொல்ல போகிறேன். இது மூலியமாக நல்ல விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எனக்கு வந்து அது நல்லாவே புரிஞ்சுது. நான் சொல்கிற கதையில் உங்களுக்கு புரியுதான்னு பாருங்கள். புரிஞ்சால் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோவில் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு கதை. இந்த கதை மூலியமாக நீங்கள் என்ன தெரிஞ்சிட்டிங்கன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொல்ல வேண்டிய கதையை சொல்கிறேன், சரிங்களா? ஒரு ஊரில் வந்து ஒரு விவசாயி இருந்தாராமா. அந்த விவசாயிக்கு 2 பெண் குழந்தைங்க. குழந்தைங்கன்னா நல்லா பெரிய பொண்ணுங்களாகவே இருக்காங்க, கல்யாணம் முடிக்கிற வயசில். அவர் உடனே அந்த பிள்ளைங்கள பற்றி கவலைப்பட்டுகிட்டே இருந்திருக்காரு அதிகமாக. நம்ம பிள்ளைங்களுக்கு ஒன்றுமே சேர்த்து வைக்கல, இவ்வளோ நாள் உழைச்சோம் சாப்பிட்டோம், பிள்ளைங்கள வளர்க்குறதுக்கே சரியாக போச்சே, இனிமேல் நம்ம என்ன பண்ண போகிறோம், 2 பொண்ணுங்களை கட்டி கொடுக்குறதுக்கு நம்ம எவ்வளோ கஷ்டப்படணும், என்ன பண்ண போகிறோமோன்னு நினச்சி வருந்திக்கிட்டே இருந்திருக்காரு. அப்போ அந்த வழியாக போன 2 பேர், இவர் சொன்னால் நல்லா பலிக்குது, நல்ல ஜோசியர் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டே போயிருக்காங்க. நிறையா இவங்க ஊரில் பேசுகிறத அவர் காதில் கேட்டிருக்காரு. கேட்ட உடனே இவர் நினச்சிருக்காரு, நம்மளும் போய் நாளை பின்ன நம்மளோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்குவோமா, அந்த ஜோசியர்கிட்ட கேட்டால் நமக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு இவரோட ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் அந்த ஜோசியர்கிட்ட இவர் கொடுத்துருக்காரு. கொடுத்த உடனே என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவரும் 2 பேர் இருந்திருக்காங்க. 2 பேருக்கு சொன்னவர் மூணாவதாக இவர்கிட்ட வாங்கி ஜாதக கட்டமெல்லாம் போட்டு பார்த்துருக்குறாங்க. போட்டு பார்த்துட்டு திரும்பவும் போட்டு பார்த்துருக்காரு. சோழி அதாவது சோழியை வந்து உருட்டி விட்டு பார்த்துருக்காரு. பார்த்துட்டு பார்த்துட்டு மூஞ்சியை மூஞ்சியை பார்த்துட்டு ஃபோனே வரல. எடுத்துகிட்டு, ஐயா எனக்கு வந்து ஒரு அவசர வேலையாக நான் வெளியே போகிறேன், ஊருக்கு போகிறேன், நாளைக்கு நான் வந்துடுவேன், நீங்கள் நாளைக்கு வாங்க, உங்களுக்கு கணிச்சு சொல்கிறேன், இன்றைக்கி வந்து எனக்கு அவசர வேலை இருக்குது, எதுவும் நினச்சிக்காதீங்க, போயிட்டு வாங்கன்னு சொன்னோடனே இந்த ஐயாவுக்கு வந்து ஒன்றும் புரியல. சரி அவங்க என்னமோ சொல்கிறாங்க, சரி நம்ம போயிட்டு நாளைக்கு தான் வருவோமே அப்படின்னு சொல்லிட்டு இவர் போயிருக்காரு. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா, போகிறப்ப அந்த ஜோசியர் வந்து ஜோசியருக்கு பக்கத்தில் இருக்கிற ஒருத்தர் கேட்டிருக்காரு, ஏங்கய்யா இப்படி சொன்னீங்க, நம்ம வந்து இன்றைக்கி ஃபுல்லாக ஜாதகத்தை கணிச்சு சொல்கிறது தானே நமக்கு வேலை, ஏன் வந்து அந்த ஐயாவை அப்படி பொய் சொல்லி அனுப்பிச்சி விட்டீங்கன்னு கேட்டிருக்காரு. உடனே அந்த ஜோசியர் சொல்லியிருக்காரு, இல்லைப்பா நான் 1க்கு 2 டைம் கணக்கு போட்டு பார்த்தேன், கட்டமெல்லாம் போட்டு சரி கட்டம் தப்பாக இருக்குன்னு சொல்லி சோழியும் உருட்டி பார்த்தேன், ஆனாலும் சோவியும் அதைத்தான் சொல்லுது, அவருக்கு வந்து இன்னையோட அந்த ஆயுள் முடியுது, அவர் இன்னைக்கு நைட்டே இறந்துருவார், நாளைக்கு வந்து அவர் உயிரோடு இருக்க மாட்டார், அதை சொன்னால் அவர் மனசு ரொம்ப கஷ்டப்படுமேன்னு சொல்லிட்டு நான் நாளைக்கு வாங்கன்னு சொல்லிட்டேன், ஏன்னா நாளைக்கு அவர் உயிரோடு இருக்க மாட்டார்ல, அதனால சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்னோடனே, சரி சரி நல்லது தான் சார் பண்ணியிருக்கீங்க, நல்லது தான் ஐயா பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி அவர் விட்டுட்டார். உடனே இவரை வாங்க, இவர் வந்து போயிட்டு இருந்திருக்காரு. போகிறப்ப மின்னல் இடி மழை பேஞ்சிருக்கு. சரி என்ன பண்ணுறது, மழை பெய்யுது, இதோட போனால் ரொம்ப நனைஞ்சிருவோம்னு சொல்லிட்டு ஒரு மண்டபம், அந்த காட்டுக்குள்ளே ஒரு மண்டபம் இருந்திருக்கு. அந்த மண்டபத்தில் போய் அவர் நின்றுருக்காரு. நின்றுட்டு பின்னாடி திரும்பி பார்த்துருக்காரு. அது வந்து ஒரு சிவன் கோயில்.
பகவான் ஈஸ்வரரோட கோயில். அந்த கோயிலை வந்து பார்த்துட்டு ரொம்ப பாழடைஞ்சிருக்குதே, ரொம்ப பாழடைஞ்சு தான் அந்த கோயில் இருந்திருக்குது. பாழடைஞ்சு இருக்குதே, நம்ம பணம் காசு நிறையா வச்சுருந்தாலோ இல்லை நகை நட்டு வச்சுருந்தாலோ விற்று கூட இதை வந்து நம்ம சீரமைச்சு ஒரு கும்பாபிஷேகம் நடத்தலாமே, காட்டுக்குள்ளே கோயில் அழகாக இருக்குது, ஆனால் இப்படி ஒரு சேதமடைஞ்சு இருக்குது, இதை வந்து நம்ம நல்லா செய்யலாமே, நம்மக்கிட்ட காசு இல்லையே, கடவுள் வந்து நமக்கு இந்த காசை கொடுத்து வைக்கலையே அப்படின்னு சொல்லி நினச்சி வருந்தானாம். ரொம்ப வருத்தப்பட்டிருந்திருக்காரு அதை நினச்சி. சிவபெருமானே என் கையில் காசு இல்லை, நான் என்ன பண்ணுவேன், உங்கள் கோயில் இப்படி கிடக்குதேன்னு வருந்திருக்காரு. வருந்திட்டு திரும்பி பார்த்துருக்காரு, உசு உசுன்னு சவுண்டு. திரும்பி பின்னாடி திரும்பி பார்த்தா ஒரு பெரிய பாம்பு, நாகப்பாம்பு படம் எடுத்து நின்ன உடனே பயந்துட்டு வேகமாக ஒடியாந்துருக்காரு வெளியில். வெளியில் வந்தால் அந்த மண்டபத்தை விட்டு வெளியில் வந்த உடனே பெரிய மின்னல் தாக்கி இடி விழுந்து அந்த மண்டபமே தரமட்டமாயிருச்சு. அந்த மண்டபம் அப்படியே இருந்த இடமே, அந்த கோயில் இருந்த இடமே தெரியாமல் தரமட்டமாக இருக்குது. உடனே அவருக்குள்ளே ஒரு கருக்குன்னு ஒரு, அவருக்குள்ளே ஒரு நம்மளுமே இப்படி இந்த மாதிரி ஒன்று நடந்தால் ஒரு பதட்டம் இருக்கும்ல, அந்த பதட்டத்துலேருந்து மீண்டு வந்து அவர் வீட்டுக்கும் போயிட்டார். போன உடனே அவங்க வீட்டில் அவங்க வீட்டுக்கார அம்மாட்ட சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி நடந்துச்சு, என் பொண்ணுங்களை விட்டுட்டு நான் செத்து போயிருந்திருப்பேன், என் பிள்ளைங்களை யார் பார்த்துருப்பா, என் பிள்ளைங்க கல்யாணத்தை கூட நான் பார்க்காம செத்துருப்பேன், அந்த கடவுள் தான் நம்மளை காப்பாற்றிருக்கிறாரு அப்படின்னு சொன்னோடனே அவங்க எல்லாம் சேர்ந்து சாமி கும்பிட்ருக்காங்க. அப்பா ஈஸ்வரா, நீ தான் எங்கள் வீட்டுக்காரை காப்பாற்றிருக்க, நீ தான் எங்கள் அப்பாவை காப்பாற்றிருக்கன்னு சொல்லி வேண்டுனாங்களாமா. வேண்டினோடனே சரின்னு சொல்லிட்டு படுத்து நிம்மதியாக தூங்கியிருக்காங்க. அவருக்கு வந்து அந்த பதட்டத்துலேருந்து இன்னும் அவர் வந்து மீள வரல வெளியில். ஏன்னா அப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மனசு கஷ்டத்தோடையே சரி தப்பிச்ச வரைக்கும் போதும்னு சொல்லிட்டு படுத்து தூங்கியிருக்காரு. காலையில் எழுந்துச்சி வழக்கம் போல் அவர் காலையில் வர சொன்னார் ஜோசியர். நான் போய் அவரை பார்த்து கணிச்சிட்டு வாரேன், என் பிள்ளைங்களுக்கு எப்படி இருக்கும் எனக்கு எப்படி இருக்கும் நான் பார்த்து தெரிஞ்சிட்டு வரேன்னு சொல்லி அவர் கிளம்பியிருக்காரு. அவங்க வீட்லேயே அவங்களும் வழி அனுப்பி வச்சுருக்குறாங்க. இவர் போன உடனே அந்த ஜோசியருக்கு வந்து அவர் கண்ணை அவராலே நம்ப முடியல. நம்பாமல் எப்படி இது நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சரிங்கய்யா வாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஜாதகத்தை எடுத்து திரும்பவும் கட்டம் போட்டு பார்த்துருக்காரு. திரும்பவும் சோழியை உருட்டி பார்த்துருக்காரு. கண்டிப்பாக அவருக்கு நேற்றே மரணம் வந்திருக்கணும், எப்படி வரல, இவர் எப்படி தப்பிச்சாரு, இவர் எப்படி சாகாமல் இருக்காரு, நம்ம ஜாதகம் கரெக்டாக தானே கணிச்சிருக்கோம் அப்படின்னு அவருக்குள்ள ஒரு குழப்பம். சரி எதாக இருந்தாலும் அவர்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்குவோம். ஐயா இங்கே வாங்க, நீங்கள் நேற்று போகிறப்ப என்ன நடந்துச்சு, நேற்று உங்கள் வீட்டில் என்ன நடந்துச்சு சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காரு. அப்போ இவர் நடந்ததை ஃபுல்லாக சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி நான் சிவன் கோயிலில் நின்னேன், அங்கே கும்பாபிஷேகம் நடத்த முடியலையேன்னு நினச்சி வருத்தப்பட்டேன், காசு இல்லையேன்னு வருத்தப்பட்டேன். அப்புறம் இந்த மாதிரி பாம்பு வந்தது, வந்த உடனே இடி வெளியில் ஓடியாந்தேன், பயந்து போய் வெளியில் நான் வந்தேன்.
இடி விழுந்து அந்த மண்டபமே சரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வீட்டில் போய் நிம்மதியாக தப்பிச்சோன்னு சொல்லி நான் தூங்கினேன். இன்னுமே எனக்கு அந்த கண்ணுக்குள்ளே அது நிற்கிது அப்படின்னு சொன்னோடனே அவர் அந்த ஜோசியர் சொல்லியிருக்காரு. திரும்ப ஜாதகத்தை உருட்டி பார்த்துட்டு, ஐயா இங்கே பாருங்கள், உங்கள் கட்டத்தில் நேற்றே உங்கள் ஆயுசு முடியுது, நேற்றோடய நீங்கள் செத்துருவீங்க. இப்போவும் உங்கள் ஜாதகம் அதைத்தான் காட்டுது. உங்கள் ஜாதகப்படி நீங்கள் பிறந்தது இப்போ இறப்பு முடிஞ்சிருச்சு. நேற்று வந்து நீங்கள் ஒரு புது மனுஷராக தான் பிறந்திருக்கீங்க. அந்த சிவபெருமான் உங்களுக்கு ஒரு வரத்தை கொடுத்துருக்காரு. இனிமேல் வந்து உங்களுக்கு சாவு கிடையாது. கண்டிப்பாக இன்னும் 50-60 வருஷத்துக்கு இருப்பீங்க. உங்கள் வயசுப்படி நீங்கள் 150 வயசுக்கு மேலே இருப்பீங்க. ஆனால் ஜாதகப்படி உங்களோட உயிர் போயிடுச்சு. மறுபிறவியாக தான் கடவுள் உங்களுக்கு வந்து அந்த உங்கள் உயிரை கொடுத்துருக்காரு. அதனால நீங்கள் பயப்படாமல் போங்கய்யா, உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் நல்லா தான் இருக்குன்னு சொல்லி அவர் அனுப்பிச்சி வைக்கிறாரு. இந்த விவசாயியும் நமக்கு இப்படி ஒரு இதா எதனால இப்படி வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த ஜோசியரையே கேட்டிருக்காரு. அப்போ சொன்னார், நீங்கள் வந்து மனசால் சிவபெருமானுக்கு தொண்டு செய்யணும்னு நினச்சிருக்கீங்க, உங்களால் முடியலன்றது தெரியும். அப்போ நீங்கள் நினச்ச உங்களோட நினப்பு தான் அவரை வந்து உண்மையான ஒரு பக்தரை வந்து கண்டிப்பாக எந்த சாமி கைவிடாது. அதனால சிவபெருமான் வந்து உங்களுக்கு வரம் கொடுத்துருக்காரு, உங்களோட சாவை வந்து தடுத்திருக்காரு, இன்னொரு மறுபிறவியாக உங்களுக்கு கொடுத்துருக்காரு. நீங்கள் வந்து ஜாதகப்படி நேற்று அந்த மண்டபத்தில் நிற்கணும், அந்த மண்டபத்தில் பாம்பு கொத்தி நீங்கள் சாகணும்னு விதி கிடையாது, உடல் நசுங்கி சாகணுன்னு தான் விதி. ஆனால் அந்த பாம்பு மூலியமாக அந்த சிவபெருமான் தான் வந்து உங்களை காப்பாற்றிருக்கார். அவர் கொத்த வந்ததுனால தான் நீங்கள் வெளியில் போயிருக்கீங்க, இல்லைன்னா அங்கே தான் நின்றுருப்பீங்க. அந்த இடி விழுந்து நீங்களும் சேர்ந்து நசுங்கியிருப்பீங்க. அதனால உங்களோட அந்த புண்ணியமான நீங்கள் மனசில் நினச்சது தான் அவர் வந்து இருந்தால் செஞ்சிருப்பனேன்னு சொல்லி சொன்னதுனால ஒருத்தர் இல்லாமல் கூட நல்லது நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் நினச்சி உங்களுக்கு மறுபிறவி கொடுத்துருக்காருன்னு சொன்னோடனே இவருக்கு ஒரே சந்தோஷம். நம்ம மனசால் ஒரு நல்லது நினச்சதுக்கே இவ்வளோ ஒரு உயிர் தப்பிச்சு நம்ம வந்திருக்கோன்னா, அப்போ உண்மையிலே நம்ம நல்லது செஞ்சோம்னா எவ்வளோ நல்லது நமக்கு நடக்கும், கடவுள் வந்து நம்மளை எப்படியெல்லாம் காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லி நினச்சாராமா. இதை கேட்கும்போது எனக்கு இப்போவும் நான் பேசும்போதே எனக்கு கண்ணீர் வருது. உண்மையான ஒரு தூய்மையான அன்பு, தூய்மையான பக்தி, தூய்மையான ஒரு நம்ம உண்மையாக சாமி கும்பிடும்போது நம்மளுக்கு நம்மளை அறியாமல் ஒரு கண்ணீர் வரும். நமக்கு உண்மையானவங்க ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா நமக்கு கண்ணீர் வரும் இல்லைங்களா? அந்த மாதிரி உண்மையாக நம்ம கடவுளை கும்பிட்டோம்னா கண்டிப்பாக அவர் நமக்கு வரம் கொடுப்பாரு. அதனால மனசாலும் சரி, நம்ம ஒருத்தருக்கு வந்து நல்லது செய்கிறதா நம்ம நினைக்கணும். உங்களால் முடிஞ்ச அளவு நீங்கள் உங்கள் ஏரியாவில் உள்ளவங்களோ இல்லை வேறு யாரோ கண்டிப்பாக உதவி செய்யுங்க. ஒரு நேரம் சாப்பாடுக்கு உதவி செய்யுங்க. நம்மளால் இப்போ 100 ரூபாய்க்கு நம்ம சம்பாதிக்கிறோன்னா நம்ம வீட்டுக்கு போக ஒரு 10 ரூபா 20 ரூபா மிச்சமாகும். அதை நீங்கள் காசாக கூட கொடுக்காம ஒரு நேரம் சாப்பாடு கூட ஒருத்தருக்கு கொடுத்து பாருங்கள், அதுவே பெரிய புண்ணியம். கடவுள் வந்து நீ வந்து எனக்கு இத்தனை அபிஷேகம் பண்ணு, இத்தனை இது பண்ணுன்னு சொல்கிறதே கிடையாது. நம்ம 4 பேருக்கு நல்லது செஞ்சாலே கடவுள் நம்மளை நல்லா பார்த்துக்குவாரு. இதை வந்து நான் ஏற்கனவே நம்பியிருக்கேன். ஆனால் இந்த கதையை படித்ததுக்கப்புறம் இன்னுமே எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு. கடவுள் கண்டிப்பாக இருக்கிறாரு. அவ்வளோ சீக்கிரம் கடவுள் இல்லைன்னு சொல்கிறவங்களும் சரி, இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கும் சரி, இந்த கதை வந்து நான் படித்தப்ப அழுதேன், இப்போவும் நான் அழுகிறேன். எனக்கு ரொம்ப இந்த கதையை படித்தப்போ எனக்குள்ள ஒரு சந்தோஷம். இன்னும் நம்ம நல்லது யாருக்காவது செய்யணும், யாருக்காவது சாப்பாடு கொடுக்கணும், யாராவது கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யணும். கண்டிப்பாக நான் உதவி செய்கிற மாதிரி இல்லை, நான் கஷ்டப்படத்தான் செய்கிறேன். நான் வேலைக்கு போய் அன்றாடம் என் பிள்ளைங்களை காப்பாற்ற கஷ்டப்படுறேன். எங்கள் வீட்டுக்காரர் கஷ்டப்படுறாரு. இன்னும் நல்லா எனக்கு நான் நினப்பேன், நிறைய சொத்து சுகம் வந்துச்சுன்னா நம்ம தனியாக ஒரு இடம் ஒதுக்கி அங்கே வந்து யார் வேணால் எப்போ வேணால் சாப்பிட்டுக்கலாம், 3 நேரம் சாப்பாடு போடப்படும்னு ஒரு கனவு வச்சுருக்கிறேன். நான் சொந்த வீடு கட்டணும்னு கனவு வச்சுருக்கிறேன். இதெல்லாம் நடக்குமோ நடக்காதோ தெரியாது. ஆனால் கண்டிப்பாக என்னைக்காவது ஒரு நாள் நடக்கும். நம்ம பிள்ளைங்க வந்து வீடு கட்டி தருவாங்க. நம்ம வீட்டுக்காரர் கட்டி தர முடியலைன்னாலும் என் காலம் இப்படியே போனாலும் சாகிறக்குள்ளே ஒரு நாள் வீடு கட்டிடுவேன். கண்டிப்பாக ஒரு 10 பேருக்காவது என் வீட்டில் சாப்பாடு போடணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்றேன். அதனால முடிஞ்ச அளவு எல்லோரும் உதவி செய்யுங்க, அடுத்தவங்களுக்கு உதவி செய்யுங்க. மனசால் கூட அடுத்தவங்களுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுத்துறாதீங்க, அது வந்து ரொம்ப கஷ்டம். அதனால் நல்லதே நினப்போம், நல்லதே நடக்கும். அந்த தாய் பரமசிவன் எல்லாருமே முழுமுதற் கடவுளான சங்கட சதுர்த்தி இன்னைக்கு வந்து இந்த பதிவை போடுறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். என்னோடய சேனலில் இன்னும் இன்னும் நிறையா வியூஸ் போகணும் அப்படின்னு நினைக்கிறேன். இதோட போகணும்னு நினைக்கிறேன். Bye friends.